வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர modi 2 நாள் பயணமாக russia சென்றிருந்தார் என்பதை நாம் அறிவோம். உண்மையில் அவருக்கு அங்கு பிரமிப்பளிக்கும் வகையில் வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. ராஜாங்க வரவேற்பு என்று சொல்லும் விதத்தில் சிவப்பு கம்பளம் விரித்து மிக பெரும் ராணுவ அணிவகுப்புடன் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றுள்ளது russia. பின்னர் நரேந்திர modi ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin ஐ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துள்ள மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் putin. Modi எனது மிக நெருங்கிய நண்பர் என்று putin சிறப்பித்து கூறியுள்ளார். மாஸ்கோவில் உள்ள புட்டினின் இல்லத்தில் இரு தலைவர்களும் சந்தித்து பேசியிருந்தார்கள். நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் modi என்றும் அவர் இந்தியாவிற்காக ஏராளமான நல்ல விஷயங்களை செய்து வருகிறார் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin வெளிப்படையாக கூறியுள்ளார். நரேந்திர modi மேற்கொண்ட முயற்சிகளும் அவரது அயராத உழைப்பும் தான் அவர் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனதற்கு காரணம் என்று பாராட்டியுள்ளார் ரஷ்ய அதிபர். 60 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஒரு அரசு ஆட்சிக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். அதற்கு பதிலளித்த நரேந்திர modi இந்தியாவுக்காக மத்திய அரசு கடைபிடித்த கொள்கைகளின் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையின் விளைவே தனது வெற்றி என்று கூறியுள்ளார். ரஷ்ய அதிபர் அளித்திருந்த விருந்திற்கும் அவர் நன்றி தெரிவித்திருந்தார். புட்டினின் சிறப்பு அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர modi ரஷ்யாவிற்கு பயணம் செய்திருந்தார். இந்திய ரஷ்ய வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதும் பிரதமரின் 2 நாள் ரஷ்யா பயணத்தின் நோக்கங்களில் ஒன்றாகும். மாஸ்கோ விமான நிலையம் வந்தடைந்த பிரதமரை ரஷ்யாவின் துணை பிரதமர் டென்னிஸ் மான்ட்ரோ நேரடியாக சென்று வரவேற்றிருந்தார். மோடிக்கு ரஷ்ய ராணுவம் மரியாதை செலுத்தி கௌரவித்தது. ரஷ்ய அதிபர் புத்தினும் நரேந்திர மோடியும் ஒன்றாக இருக்கும் காட்சிகள் ஏற்கனவே பெரிய விவாத பொருளாகியுள்ளன. நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணத்தை உலக நாடுகளும் சர்வதேச ஊடகங்களும் உற்று நோக்கியிருந்தன. உண்மையில் அங்கு மோடிக்கு மிகவும் உற்சாகமான வரவேற்பு கிடைத்திருந்தது. ஒருவேளை இது பல நாடுகளை ஆச்சரியப்படுத்தி இருக்கலாம். குறிப்பிட வேண்டிய மற்றொரு விஷயமும் இங்கு உள்ளது. ஐரோப்பாவின் மிக உயரமான கோபுரம் ரஷ்யாவில் அமைந்துள்ள ஒஸ்டாகினோ டவர் ஆகும். ஐரோப்பாவின் மிக உயரமானதும் உலகின் 4வது உயரமான கோபுரமுமாகும் இந்த ஒஸ்டாகினோ டவர். நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணத்தின் பாகமாக இந்தியர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு காட்சி இந்த ஒஸ்டாகினோ டவரில் காணப்பட்டது. ஆம், இந்திய மூவர்ண கொடி ரஷ்ய அரசால் ஒஸ்டாகினோ கோபுரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டது. 1771 அடி உயரமுள்ள கட்டிடத்தில் இந்தியாவின் பெருமைக்குரிய மூவர்ண கொடி ஜொலித்தது. பிரதமரின் 2 நாள் பயணத்தின் ஒரு பகுதியாக ரஷ்யாவில் விரிவான கொண்டாட்டங்களுக்கு ரஷ்ய அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. குஜராத்தின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் கர்பா நடனமும் பிரதமருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நரேந்திர மோடிக்கு இந்தியர்களும் ரஷ்யர்களும் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்திருந்தார்கள். இந்திய மக்களை காண்பதற்காக modi சென்றபோது அங்கு அவருக்காக ரஷ்ய மக்களும் காத்திருந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கார்ட் ஆஃப் ஆனர் வழங்கி ரஷ்ய ராணுவத்தால் பிரதமருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டதும் மிகவும் சுவாரஸ்யமான காட்சிகளாக இருந்துள்ளது. மாஸ்கோ விமான நிலையத்தில் நரேந்திர மோடியை ரஷ்ய துணை பிரதமர் நேரில் சென்று வரவேற்றிருந்தார்.
ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதே இந்த பயணத்தின் மூலம் இந்தியாவின் முக்கிய நோக்கமாகும். russia பயணத்தை முடித்துவிட்டு பிரதமர் ஆஸ்திரியாவிற்கு சென்றுள்ளார். இப்போது இது மற்றுமொரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாகும். காரணம், பல தசாப்தங்களாக எந்த இந்திய பிரதமரும் ஆஸ்திரியாவிற்கு சென்றிருக்கவில்லை. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகளை முறியடிப்பது, சீனா மீதான அதீத சார்பை குறைப்பது, உக்ரைன் russia போரில் இந்தியா ஈடுபடுவது, அதாவது russia மீதான பொருளாதார தடைகளிலிருந்து விடுவிப்பது, இவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்ட நோக்கங்கள் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டியதற்கான அவசியமாக ரஷ்யாவிடம் உள்ளன. காரணம், இன்று russia இந்தியாவின் உதவியால் தான் பல விஷயங்களை செயல்படுத்த முடியும். காரணம், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுடன் கடந்த காலத்தில் இருந்தது போன்ற ஒரு ராஜதந்திர உறவு இன்று ரஷ்யாவிற்கு இல்லை. சீனா மூலமாக எதையும் நம்பி செய்ய முடியாது. வடகொரியாவின் விஷயத்தை சொல்லவே வேண்டாம். ஆனால் உலகில் உள்ள அனைத்து நாடுகளுடன், குறிப்பாக ஐரோப்பிய மற்றும் அமெரிக்காவுடன் இந்தியா மிக நல்ல உறவை கொண்டுள்ளது. இப்போது புட்டினுக்கும் போரை நீட்டிப்பதில் ஆர்வமில்லை. எனவே அதை தீர்க்க இந்தியாவின் தலையீடு தேவை என்று அவரும் விரும்பக்கூடும்.